கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை குறித்து நாம் வாசித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் இரண்டு அற்புதங்களை குறித்து வாசிக்கலாம். ஏன் என்று சொன்னால், இந்த பகுதிகள் ஒவ்வொரு சுவிசேஷ புத்தகத்தில் மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இரண்டு அற்புதங்களை குறித்து நாம் இந்த நாளிலே வாசிக்கலாம். முதலாவது அற்புதம் குருடனை சுகமாக்குதல். இந்த பகுதி மார்க்கு எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு வரை இருக்கிறது. அடுத்த அற்புதம் பிறவி குருடனை சுகமாக்குதல். இந்த பகுதி யோவான் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரை இருக்கிறது. இவைகளை நாம் இப்பொழுது வாசிக்கலாம். முதலாவது குருடனை சுகமாக்குதல் என்ற அற்புதத்தை குறித்து நாம் வாசிக்கலாம். மார்க்கு எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு வரை வாசிக்கிறோம். பின்பு அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் குருடனுடைய கைகளை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து, எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். அவன் ஏறிட்டு பார்த்து, நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல் காண்கிறேன் என்றான். பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தம் அடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். பின்பு அவர் அவனை நோக்கி, நீ கிராமத்தில் பிரவேசியாமலும் கிராமத்தில் இதை ஒருவனுக்கும் சொல்லாமலும் இரு என்று சொல்லி அவனை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். தொடர்ந்து நாம் பிறவி குருடனை குணமாக்குதல் என்ற பகுதிக்கான வசனத்தை வாசிக்கலாம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு முடியும். அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, இது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான்.
பகற்காலம் இருக்க மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றார். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரண்டு அற்புதங்களை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். தொடர்ந்து வேறொரு பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த வேறொரு அற்புதங்களை குறித்து நாம் வாசிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.